பார்த்தீங்கன்னா, ஒரு முயலும் சேர்ந்த ஒரு கதை, சரிங்களா? அது வந்து எல்லா வாழ்க்கைக்குமே வந்து ஒரு உதாரணமா இருக்கும். அந்த கதையை நான் சொல்லிச்சதுக்கப்புறம் வந்து நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஒரு முயலும் சரி, ஒரு ஆமையும் சரி, ஒரு காட்டுல வாழ்றாங்க. அவங்க அப்படி காட்டுல வாழும்போது முயல் சொல்லுது, "நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா. என்னால முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே முடியாது" அப்படின்னு சொல்லும். அப்ப ஆமை, "என்னாலயும் முடியும்" அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த ஆமையும் முயலும் என்ன முடிவு பண்றாங்க, சரி, நீ வந்து பலசாலின்னா நான் வந்து உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். அதுல நீ வந்து ஜெயிச்சிட்டீன்னா நீ தான் வெற்றி. நீ தான் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லுது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து காட்டுக்குள்ள வந்து அவங்களுக்கு போட்டி வைக்கிறாங்க. சரி, அப்படி வந்து குதிரை, குரங்கு அந்த மாதிரி இருக்கவங்க வந்து போட்டி வைக்கிறாங்க. அப்போ வந்து முயல் வந்து என்ன நினைக்குதுன்னா, ஆமை வந்து நகர்ந்து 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 வந்து மொல்லா தான் வரும். சரியா? நம்ம வந்து முயல் நம்ம குடுகுடுன்னு ஓடி ஓடி போனோம்னா நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக வெளில போகிறோம். அதனால எப்படின்னா ஆமை வந்து மெதுவாக மெதுவாக மெல்ல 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 தானே வரப்போகுது. நம்ம அதுக்கு ஆமை வரக்குள்ள ஒரு அரை மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு போயிடலான்னு சொல்லி முயல் தூங்கிருச்சு. ஆனால் ஆமை தன்னம்பிக்கையோட மெதுவாக வந்து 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 அப்படியே ரொம்ப நேரம் வந்துக்கிட்டே இருந்து ஜெயிச்சிருது. இதில் நீங்கள் என்ன விஷயம் எடுத்துக்க போகிறீங்க? முயலாக இருந்தாலும் சரி, ஆமையாக இருந்தாலும் சரி, அவங்க தன்னம்பிக்கை விட்டுறக்கூடாது. முயல் என்ன யோசிக்குது, நம்ம தான் இருக்கிறதுலே பலசாலி, நம்ம சீக்கிரமாக ஓடி போய் நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் முயல் என்ன நினச்சா, ஆமை வந்து ரொம்ப மெதுவாக மொல்லா தானே வரப்போகுது, அதுக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் இங்கே தூங்கி எந்திரிச்சிட்டு போனால் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முயல் தூங்கிடுச்சு. இருந்தாலுமே ஆமை வந்து விடாமுயற்சியாக மெதுவாக வந்து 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 கடைசியில் அதுவே ஜெயிச்சிருக்கு. இதில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன விஷயம் புரியுது? நம்ம வந்து முயல் மாதிரி தன்னம்பிக்கையோட தைரியமாக இருக்கணும். ஆனால் ஆமை மாதிரி விடாமுயற்சியாக இருக்கணும். அந்த முயல் பார்த்தீங்களா ஏமாந்துருச்சு. இந்த ஆமைனால என்ன பண்ண முடியும், இதனால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டதுனால தானேங்க அது முயல் தூங்கிடுச்சு. ஆமை வந்து கடின உழைப்பு போட்டு விடாமுயற்சியோட மெதுவாக வந்து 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 ஜெயிச்சிருச்சு. அப்படின்னா என்னங்க, ஆமை வந்து நம்ம வந்து சாதாரணமாக யோசிச்சிடக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் ஆமைனால முடியாத ஒரு விஷயமே இந்த வாழ்க்கையில் கிடையாது. நம்ம விடாமுயற்சியோட கடின உழைப்பு நம்ம போட்டோம்னா நம்மளும் கண்டிப்பாக ஜெயிப்போம், சரிங்களா? இந்த கதையில் நீங்கள் யார் கேரக்டராக இருக்கணும்னு யோசிக்கிறேன்? நான் வந்து ஆமை கேரக்டராக தான் இருக்கணும்னு யோசிக்கிறேன். ஏன்னா ஆமை தன்னம்பிக்கையோட தைரியமாக வந்து மெதுவாக வந்து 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 கடைசியில் அதுவே காட்டுக்கு ராஜா ஆனது மட்டும் இல்லாமல் ஜெயிச்சும் காமிச்சிருச்சு. ஆனால் முயல் என்ன நினச்சி, நம்ம தான் இந்த காட்டுக்கே ராணி, நான் ராஜாவும், நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது, நம்ம நம்மளுடைய முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாமல் இந்த முயல் ஆமாம் தானே அது நகர்ந்து நகர்ந்து போகிறக்குள்ள நம்ம தூங்கி எழுந்திரிச்சா போயிடலான்னு சொல்லி தூங்கி எந்திரிச்சு பார்க்கறக்குள்ள முயல் கோட்டையை தாண்டி ஜெயிச்சிருச்சு. சாரி, ஆமை கோட்டையை தாண்டி ஜெயிச்சிருச்சு. இதில் உங்களுக்கே தெரியுது இல்லைங்க, யாருனாலையும் முடியாத ஒரு விஷயம் யார் வாழ்க்கையிலுமே கிடையாது.
ஹாய் கவி அக்கா. ம். அதனால எல்லா லைஃப்லயுமே சரிங்க. ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட இது உன்னால முடியாது, நீ இத பண்ணவே முடியாது, நீ எதுக்குமே வந்து சரிப்பட்டு வரமாட்டேன்னு எந்த ஒருத்தவங்க உங்களை சொல்றாங்களோ, நீங்க அவங்க கிட்ட கெத்தா சொல்லுங்க. என் வாழ்க்கையில என்னால முடியாத ஒரு விஷயமே கிடையாது. நான் முயற்சி பண்ணுவேன், நான் ஜெயிச்சும் காட்டுவேன்னு சொல்லி நீங்க அவங்க கிட்ட கெத்தா சொல்லுங்க. ஓ! கவி ப்ரோ. சாரி அண்ணா. ஹாய் கவி அண்ணா. நான் Chutti ponnu Meena. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதனால வந்து எல்லாருமே வாழ்க்கையில வந்து நிறைய விஷயத்த கத்துக்கணும். சில பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு பொது இடத்துல வந்து எப்படி பேசுறது, அது மாதிரி ரோட்ல நடந்து போகும்போது நிறையா பயம், பதட்டம் அது இதுன்னு எல்லா வாழ்க்கையிலயும் வர ஒரு விஷயந்தான். சரிங்களா? அதனால நம்ம வந்து பயந்து ஒடுங்கி போய் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோன்னா. சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதனால நீங்கள் வந்துட்டு ரோட்ல நடந்து போறதுக்கு பயப்படுறது, ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, பசங்களா எல்லாருமே வந்து ரொம்பவே தைரியசாலி தான். சரிங்களா? அதனால நம்மளால முடியாத ஒன்று எதுவுமே கிடையாது. பசங்களாக இருக்கட்டும், பொண்ணுங்களா இருக்கட்டும், எல்லாத்துனாலையும் எல்லாமே முடியும். அதனால் நீங்கள் தைரியமாக வந்து ஒரு பாதையில் நடந்து போங்க. தைரியமாக ஒருத்தங்கிட்ட நேர்மையாக பேசுங்க. எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்த பாருங்க. இங்கே நேர்மையாக தைரியமாக இருந்தால் உங்களை யாராலையுமே வந்து அசைக்கவே முடியாது. சரிங்களா? அதனால் ஒருத்தவங்க உங்க கூட உண்மையாக பழகுறாங்களான்னா, நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு பாசமாக பேசுங்க. ஒரு சின்ன உதவின்னு கேட்டு பாருங்களேன். அப்போ தெரிஞ்சிடும் அவங்க உங்கள் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காங்களா, இல்லை ஏமாத்துறாங்களான்னு. சரிங்களா? அதனால வந்து இந்த காலத்தில் உண்மை, பொய், ஏமாத்துறது, ஏமாறுறது எல்லாம் வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையிலும் நடக்கிற விஷயந்தான். ஆனால் ஒருத்தங்க இப்போ வந்து ஒருத்தங்க ஏமாந்துட்டாங்க. ஒரு ஃப்ரெண்டை நம்பி ஒரு ரூ. 10,000 கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட் வந்து ஏமாற்றிட்டான். அதுக்குன்னு வந்து நம்ம எல்லாத்துலேயுமே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு 10,000 வந்து அவங்க உங்ககிட்ட ஏமாறுறாங்கன்னா, உங்களை ஏமாற்றியாச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு இன்னும் 1,00,000 வரைக்கும் செலவு பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து நம்ம உழைக்கிற காசை வந்து நம்ம வந்து தப்பி தவறி வேறு ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நினைப்போம் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு தந்துருவான்னு சொல்லி கொடுத்தோம், இப்படி என்னை ஏமாற்றிட்டாளே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து நம்மக்கிட்ட இருந்து ஒரு 50 பைசா வாங்கினாலுமே நமக்கு மேலே இருக்க கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அதனால் அவங்களுக்கு இவங்க கனவு காண்தான் அவங்க நம்மக்கிட்ட ஒரு 10,000 போனால் அவங்களுக்கு 1,00,000க்கு மேலே அவங்களுக்கு செலவு வரும். அவங்களுக்கும் காணாமல் போகும். அதனால் யாருமே யாரை பற்றியுமே கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் லைஃப், சரிங்களா? உங்களுக்காக வந்து வேற ஒருத்தவங்க வந்து நம்ம லைஃப்லாம் வாழ மாட்டாங்க. நம்ம லைஃபு நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக நமக்கு பிடிச்ச மனுஷங்கிட்டங்க ரெண்டு வார்த்தை பேசுகிறது அப்படி இப்படின்னு சந்தோஷமாக இருங்களேன்.
கவியண்ணா நீங்கள் எந்த ஊர்? அதனால் வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் வந்துட்டு உங்களை விட்டு கொடுத்துறாதீங்க, சரிங்களா? அந்த இடத்துல வந்து விடாமுயற்சியாக வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிலையா நின்று பாருங்களேன், யாராலையும் உங்களை ஜெயிக்கவே முடியாது, சரிங்களா? அதனால வந்து எல்லா வாழ்க்கையிலையும் போராட்டம் கஷ்டம்லாம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து எதிர்த்து போராடி பாருங்களேன், நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சந்தோஷமாக வெற்றியாளராக நிற்பீங்க, சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு இப்போ ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி சொல்லியிருந்தேன். அதனால் இது யாராருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு தெரியல. நான் போகிற லைவ் முக்கால்வாசி பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால் யார் யாருக்கு நான் போகிற லைவ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதனால் என்னோடய லைவ் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேன், அதுக்கு மட்டும் எல்லோரும் பதில் சொல்லுங்கள். என்ன விஷயம்னா, இப்போ எல்லாருக்குமே வந்து நிறைய ஆசை இருக்கும். எப்படின்னு சொல்கிறது, சில பேர்த்துக்கு வந்து கார் வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும், என் பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என் பொண்ணை காலேஜ் அனுப்பணும், அப்படி இப்படின்னு எவ்வளோ வாழ்க்கையில் ஆசை கனவுலாம் எல்லா வாழ்க்கையிலும் இருக்கும். ஆனால் எல்லா வாழ்க்கையிலும் ஆசை கனவு இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல வந்து உங்கள் கடின உழைப்பை போடுங்க, சரிங்களா? நான் வந்து முடிஞ்ச வரைக்குமே வந்து இந்த கடன் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அதெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க, அது சரிங்களா? அது மாதிரி வந்து இப்போ எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் போகிறீங்க, நைட்டு தான் அந்த வேலையை விட்டு வரீங்க. அப்படி நீங்கள் அந்த வேலையை விட்டு வரும்போது உங்கள் வீட்டில் உங்கள் பையனாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை வேறு சொந்தக்காரங்க, இல்லை உங்கள் தங்கச்சி, அப்படி இப்படின்னு யார் வேணால் இருக்கலாம். அப்படி யார் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு டயர்டாக வரும்போது அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது பண்ணணும். நீங்கள் முடியாமல் வரீங்க, அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு அச்சோ அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க பாவம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டீ போட்டு தந்து உதவி பண்ணுறது. அப்புறம் வந்து நீங்கள் கஷ்டப்படும் போது நீ கஷ்டப்படாதம்மா நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிற வார்த்தை நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை வந்து கை தூக்கி விடுறாங்க பார்த்தீங்களா? அவங்கள நீங்கள் வந்துட்டு உங்கள் உயிர் இருக்க வரைக்கும் நீங்கள் மறந்துடவே கூடாது, சரிங்களா? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து துரோகம் பண்ணுறவங்க, கஷ்டப்படுத்துகிறவங்க, நம்ம கண்ணீரை சம்பாதிக்கிறவங்க நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பேர், கோடிக்கணக்கான பேர் கூட இருப்பாங்க. நமக்கு அது தெரியாது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிறது அப்படி இருக்கும். இருந்தாலுமே நமக்கு உண்மையாக நேர்மையாக நமக்கு வந்து நமக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு உதவி பண்ணுறது, நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்துனா நமக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் அந்த உதவி பண்ணுறவங்க கிடைக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் வந்து கோடி எப்படி சொல்றது, கோடி செஞ்ச புண்ணியம்னு சொல்லுவாங்க, கோடிக்கணக்கான புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படிப்பட்டவங்க யாராவது உங்கள் வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வந்து அவங்கள நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் மறந்துடாதீங்க. சரிங்களா? அதனால் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நமக்கு உண்மையாக இருக்கிற ஒருத்தங்க கிடைச்சாலுமே நீங்கள் அவங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயத்த நீங்கள் கற்றுக்கோங்க. சரிங்களா? அப்போ அவங்க உங்கள் அப்பா சொல்லுவாங்க, சரி சில வீட்டில் இருந்து அப்பா, அம்மா, தங்கச்சி, தம்பி, அண்ணன் எல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் சொல்லுவாங்க, நீ ஒழுங்காக படிடா, நீ நீ நல்லா இருந்தால் தானடா வந்து வீட்டை பார்த்துக்க முடியும், அப்படி இப்படி நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. அதனால் வந்து பெற்றவங்க சொல்கிற விஷயத்த நம்ம தாங்க வந்து கேட்டு வந்து நடந்துக்கணும். சரி, உங்கள் அம்மா வந்து நீ படிடா, நீ படித்தா வந்து நம்ம தலைமுறையே நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தாங்க பெற்றவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயம் நீங்கள் கற்றுக்கோங்க, கேட்டுக்கோங்க, கேட்டு அதை கற்றுக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா பெற்றவங்களுடைய சந்தோஷம் வந்து பிள்ளைங்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கும். சரிங்களா? அது மாதிரி எல்லாத்துக்கும் சொல்கிறேன். நிறையா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருப்பாங்க. சரியா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, சப்போஸ் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருந்து வேலை செய்கிறாங்கன்னா, நான் வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, உங்கள் வீட்டில் வந்து உங்கள் தம்பியாக இருக்கட்டும், தங்கச்சி யாராக இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் அவங்க கஷ்டத்தை வேடிக்கை பார்க்கக்கூடாது. நீங்கள் போய் நான் இருக்கேன், நான் வந்து உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன், நீ கவலைப்படாத. உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டுமே, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ வீட்டில் நீங்கள் அப்புறம் உங்கள் ஒய்ஃபு, குழந்தைங்க 3 பேர் இருக்கீங்க. உங்கள் ஒய்ஃப் ரொம்பவே உடம்பு சரியில்லை, அவங்களால அந்த உடம்பு சரியில்லை, அந்த காய்ச்சலை தாங்கிக்கவே முடியாமல் ரொம்ப முடியாமல் பொத்தி தூங்கி படுத்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து ஐயோ பொண்டாட்டி இப்படி தூங்குறான்னு சொல்லிலாம் விட்டுறாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணணும். அவங்களுக்கு முடியல அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து உதவி பண்ணணுமா, அவங்களுக்கு ஏதாவது டீ போட்டு தரது, காபி சூடு பண்ணி தரது, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும். அப்படி நீங்கள் உதவி பண்ணாதான் ஐயோ பரவாயில்ல, நம்ம கணவரும் நமக்காக பாசமாக வந்து அன்பாக வந்து நமக்கு எல்லாம் பண்ணுறாரு அப்படி சொல்லி நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கும் நம்ம நம்ம வீட்டில் வந்து நம்ம ஹஸ்பண்ட் நமக்காக வந்து இவ்வளோ தூரம் நிறையா விஷயம் பண்ணி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஹஸ்பண்ட், ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அம்மா அப்பா குடும்பம்லாம் இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்டு, குழந்தைங்க அதாங்க எல்லாத்துக்குமே வாழ்க்கையாகவே இருக்கும். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால நம்ம கணவர் வந்து நமக்கு ஒரு விஷயம் பண்ணாலே அது வந்து கோடி ரூபாய்க்கு சொந்தமான ஒரு வார்த்தை. அதனால வந்து எத்தனை பேர்த்துக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து பாசமாக ஒரு வார்த்தை, நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, உனக்கு டீ போட்டு தரவா, உனக்கு கால் வலிக்குதா கால் அமுத்தி விடவா, உனக்கு என்ன வேணும் உதவி வேணும் சொல்லு நான் செய்கிறேன்னு சொல்லி யார் ஒருத்தங்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைச்சிருக்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அவங்க ஒய்ஃப். அதனால தான் அப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் எல்லாத்துக்குமே கிடைப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து அப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் யாராவது லைஃப்பில் ஏன்னா இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் இல்லாத லைஃபே இருக்காது. சரிங்களா? அப்படி சப்போஸ் புரிஞ்சுக்காத ஹஸ்பண்டும் ஒரு சில பேர் எல்லா லைஃப்லையும் கலந்து தான் இருக்காங்க. அப்படி யார் இருந்தாலுமே சரி, அப்படி புரிஞ்சுக்காம இருக்கவங்க எல்லா ஹஸ்பண்டுக்காக நான் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்கிறேன்.
நீங்கள் வந்து நீங்கள் இன்னொரு வீட்டிலேருந்து தான் வந்திருப்பீங்க அந்த அண்ணன், சரிங்களா? அந்த அண்ணனுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்லேயே அம்மா, அப்பா, தங்கச்சி, தம்பி எல்லாம் உங்கள் வீட்லேயே இருப்பாங்க. அவங்களும் பொண்ணுங்க தான், சரிங்களா? அப்புறம் உங்கள் ஒய்ஃபும் பொண்ணுங்க தான். அதனால வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்கள் ஒய்ஃபை வந்து மரியாதையாக நடத்துகிறீங்க, அவங்கள பார்க்குறீங்க, வச்சு தான் வந்து உங்களை நீங்கள் வெளியே எங்கே நடக்கும்போது பரவாயில்ல, அந்த பையனை அந்த அண்ணனை பாரு, அவன் அம்மா அப்பாவையும் நல்லா பார்த்துக்கிறான், அப்புறம் மாமியார் மாமனாரையும் பார்த்துக்கிறான், பொண்டாட்டி தாங்கு தாங்குன்னு தாங்குறான். இப்படிப்பட்ட பையன்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். அவ்வளோ கிடைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனால் பையன் ரொம்ப தங்கமானவன் சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக கௌரவமாக இருக்கும். அதாங்க இந்த உலகத்தில் வந்து பணம் காசு, மரியாதை, சந்தோஷம், அதை விட பெரிய விஷயமே நம்மளை ஒருத்தவங்க வந்துட்டு நீ நல்லா இருடா, நீ செஞ்ச நல்ல விஷயமே உனக்கு வந்து புண்ணியத்தை தேடி கொடுக்கும், நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லுவாங்க பார்த்துங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம், சரிங்களா? அப்படிப்பட்ட நல்ல விஷயத்த வந்து நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்க, அப்புறம் உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க யாராவது ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீங்கள் போய் உதவி பண்ணலாம் கூட பாருங்கள். ஏதாவது ஒரு டீ வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுறது, அவங்களால எந்திரிக்க முடியாதப்ப கை கொடுத்து தூக்கி விடுறது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வெத்தலை பாக்கு வேணுங்கிறப்ப வாங்கி கொடுக்குறது, அப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டுனா அவங்களுக்கு திருநீறு வச்சு விடுங்க. அப்புறம் பெரியவங்க காலில் விழுந்து எந்திரிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய புண்ணியங்க, சரிங்களா? கடவுளுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி வயசானவங்க, அப்படி ஒருத்தவங்க வயசானவங்கன்னா எல்லாருமே தாங்க. நம்மளும் வந்து இப்போ இளமையாக இருக்கோம், நமக்கும் வயசாக தான் செய்யும், சரிங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி வயசானவங்களுக்குலாம் வந்து கடவுளுக்கு சமம் மாதிரி தான் அவங்களும். அதனால் அவங்க காலில் விழுந்து வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கோங்க. அது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுங்களா? சரிங்களா? அதனால் வந்து எல்லாருமே வாழ்க்கையில் வந்து எல்லாருமே வந்து நேர்மையாக சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா இந்த காலத்தில் வந்து சந்தோஷம் ஒன்று தாங்க வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு பெரிய பொக்கிஷம். நீங்கள் வந்து பணம் காசு எவ்வளோ வேணால் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். இப்போ இல்லைன்னா கூட நம்ம எப்போ வேணால் பணம் காசு சம்பாரிச்சிக்கலாம். இப்போ இந்த வருஷம் இல்லை, புது வருஷம் பிறக்க போகுது, இல்லைன்னா 5 வருஷம் கழிச்சு. அதுவே நீங்கள் வந்து நேர்மையாக ஒரு 5 ரூபாய் நீங்கள் சம்பாதிச்சிங்கனாலும் அதுக்கு எவ்வளோ பெரிய கௌரவம் தெரியுங்களா? அதில் உங்கள் குழந்தைங்க ஒரு 2 ரூபா ஒரு மிட்டாய் வாங்கி கொடுங்க. என் அப்பா சந்தோஷமாக உழைச்சி வந்து கஷ்டப்பட்டு எனக்காக ஒன்று ஒரு சின்ன மிட்டாய் கொடுத்து எனக்கு எவ்வளோ சந்தோஷம்னு உங்கள் குழந்தைங்க எவ்வளோ பாசமாக அவங்கக்கிட்ட பேசுவாங்க தெரியுங்களா? அதுதாங்க இந்த உலகத்தில் பெரிய விஷயமே. எவ்வளோ கஷ்டம், கண்ணீர் எல்லாம் கலந்துருக்கிறதாங்க வாழ்க்கை, சரிங்களா? அதனால வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. பாருங்களேன், வானம் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சைடு ஃபுல்லாக லைட்டாக ஒயிட் கலரில், இந்த சைடில் பாருங்கள் ப்ளூவாக இருக்குது. யாரும் எதுக்காகவும் எப்பவும் ஃபீல் பண்ணாதீங்க.
சரிங்களா? கடவுள் கொடுத்த ஒரு வாழ்க்கை. அதனால எதுக்காகவும் எப்பவும் ஃபீல் பண்ணாமல் சந்தோஷமாக நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு, பசங்களுக்கு, அப்புறம் சப்போஸ் உங்கள் அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, சித்தி, மாமா அப்படி எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன உதவி பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, நல்லா இருக்கியா, சாப்பிட்றீங்களா, நான் ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணவா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். உங்களை வந்து அவங்க உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அதனால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் உங்கள் அன்பு வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட வந்து வெளிப்படுத்த மறந்துடாதீங்க. ஒரு சின்ன சண்டை சச்சரவு ஆயிரம் எல்லா வாழ்க்கையிலையும் வர்றது போகிறது தான். சரிங்களா? அதுக்காக வந்து நீங்கள் வந்துட்டு எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து உங்கள் சந்தோஷத்தை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. சரிங்களா? அது மாதிரி இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி பஸ்ஸில் பயணம் பண்ணிகிட்ருக்கப்போ சப்போஸ் உங்கள் பக்கத்து சீட்டில் இருக்க ஒருத்தரோட பர்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சு. அவர் உங்களுக்கு யாருன்னே தெரியாது. நிறைய பேர் அந்த பஸ்ஸில் வந்து பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து அவர் உங்கள் பக்கத்து சீட்டில் தான் இருக்கார். அவங்க பஸ்ஸில் வந்து பர்ஸ் காணாமல் போனதுனால ஓ டிக்கெட் எடுக்கல, டிக்கெட் எடுக்கலன்னு கேட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி பண்ணுங்களேன். ஏன்னா நமக்கும் அந்த மாதிரி நிலைமை கண்டிப்பாக வருங்க. ஏன்னா வந்து இப்போது பஸ் ஸ்டாப்பு, தேட்ரு அப்படி இப்படின்னு யாத்தையோ திருட்டு பசங்கள்லாம் இருக்காங்க தான். இருந்தாலுமே நம்ம எவ்வளோ கவனமாக போனாலுமே நமக்கும் இப்படி ஒன்று நடக்க தாங்க செய்ய போகுது. அதனால் அப்படி ஒருத்தன் திருடிட்டான், நீ யாருன்னே தெரிலன்னு சொல்லி அவங்களுக்கு டிக்கெட் எடுக்காமல் விட்டுறாதீங்க. அவருக்கும் உங்கள் சொந்தக்காரங்க, உங்களுக்கு ஒரு தம்பியாக இருக்கலாம், ஒரு அண்ணனாக இருக்கலாமேன்னு நினச்சி அவருக்கு ஒரு டிக்கெட் எடுத்து அவங்க பக்கத்தில் உட்கார வச்சு பாசமாக பேசுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த உலகத்தில் வந்துட்டு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இருந்தாலுமே நமக்கு யாரோ ஒரு தெரியாத ஒருத்தங்க தாங்க உங்களுக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது அவங்க உயிரை கொடுக்கவங்க துணியாமல் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களாம் கிடைக்கிறது வாழ்க்கையில் வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அப்படிப்பட்டவங்க யாராவது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னா எதுக்காகவும் யாருக்காகவும் எப்பயும் நீங்கள் அவங்கள விட்டு கொடுத்துறாதீங்க. சரிங்களா? ஏன்னா என் லைஃப்லேயும் எனக்கு வந்துட்டு அப்படியே ஒரு சில பேர் என் லைஃப்பில் எனக்கு கிடச்சிருக்காங்க. யாருனே தெரியாமல் தான் இருந்திருக்கும். எனக்கு ஒரு பஸ்ஸில் பழக்கமாக இருக்கலாம், அது எனக்கு அண்ணனாக இருந்திருக்கலாம், ஒரு தம்பியாக இருந்திருக்கலாம், எதுவாக கூட இருந்திருக்கலாம். அதனால் வந்து நமக்கு லைஃப்ல வந்து யாராவது ஒருத்தவங்க நமக்கு தெரியாத ஒரு பர்சன், ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நம்ம கூட இருக்கவங்க தாங்க. ஃப்ரெண்டாக இருக்கட்டும், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு, பஸ்ஸில் பார்த்தவங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யாருன்னே ஒருத்தவங்க தெரியாத ஒருத்தவங்க தாங்க உங்களுக்கு ஒரு கஷ்டம், உங்களுக்கு ஒரு கண்ணீர்னால் முதல் ஆளாக வந்து உங்கள் கண்ணீர் துடைக்கிறவராக இருப்பார். சரிங்களா? அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு இடத்துல இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன மீட்டிங் போயிட்டுருக்கீங்க, அங்கே நீங்கள் தான் வந்து பேச போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தைரியமாக போங்கங்க, பயப்படாதீங்க. ஏன்னா இது நம்ம வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமாக தன்னம்பிக்கையாக வந்து நடந்துக்கிறீங்க, கரெக்டாக இருக்கிறீங்களோ, அதை வச்சு தான் உங்கள் பிள்ளைங்க நிறைய விஷயம் கற்றுப்பாங்க. சரிங்க. நீங்கள் ஒரு நல்ல விஷயத்த கற்றுக்கிட்டு உங்கள் பிள்ளைகிட்ட போய், நான் அப்பா இன்றைக்கி வந்து மீட்டிங்கில் பேசினேன்டா, அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம்னா, அப்போ உங்கள் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, அப்பா நானும் ஸ்கூலில் வந்து எனக்கு கட்டுரை போட்டி வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து கபடி போட்டி வச்சுருக்காங்க, நானும் கலந்துக்கிறேன்ப்பா, நானும் கலந்துக்கிட்டு அதில் வந்து வெற்றி பெறப்பா, உன்னோட பேரை வந்து நான் காப்பாற்றுறேன்ப்பான்னு சொல்லப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது மாதிரி ஒரு வேலைக்கு போகிறீங்க, இப்போ ஹஸ்பண்டாக இருக்கட்டும், காலையில் போயிட்டு நைட்டு வரைக்கும் வராரு. அந்த வேலையில் வந்து எவ்வளோ கஷ்டம், கண்ணீர் எல்லாமே இருக்கலாம். வேலைனாலே நிறைய பேத்துக்கு டென்ஷன் கொடுக்கலாம். இருந்தாலுமே அந்த டென்ஷனில் அந்த வேலைக்கு போயிட்டு வராங்க, வேலையோடய முடிச்சிருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப் கிட்ட பாசமாக பேசுங்க, உங்கள் குழந்தைங்கக்கிட்ட பாசமாக பேசுங்க. வெளியே வண்டியில் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்கக்கிட்ட பாசமாக அக்கறையாக பேசுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறதே நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்கணும், பொண்டாட்டியை பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், அப்படி இப்படின்னு எல்லா காரணத்துக்காக நம்ம வேலைக்கே போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து ஐயோ நம்ம வேலைக்கு போகிறோம், அந்த வேலையில் நமக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லி நம்ம வீட்டில் வந்து நம்ம வெறுப்பை காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளையே நம்பியிருக்க உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களா இருக்கட்டும், அப்பா அம்மானே எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நம்ம அவங்கள எப்படிங்க கஷ்டப்படுத்தி பார்க்க முடியும் சொல்லுங்கள்? எல்லா லைஃப்லையும் இப்படி தான் நடக்கும். அதனால் வந்து வேலைங்கிறது வந்து வேலையை வந்து அந்த வேலை செய்கிற இடத்துலயே முடிச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த வேலை செய்கிற இடத்துலயே முடிஞ்சாச்சு. அதை நீங்கள் விட்டுட்டு திருப்பி நீங்கள் வீட்டுக்கு வரும்போது சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து அப்பாவாக வாங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு நல்ல கணவராக வாங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு நல்ல பையனாக வாங்க. இப்படி நீங்கள் வந்தீங்கன்னா தாங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து ஜெயிக்கவும் முடியும், சக்ஸஸும் பண்ண முடியும். சரிங்களா? நான் போகிற ஒவ்வொரு லைவும் வந்து எனக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க, என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ எனக்கு வந்து கவின்னு சொல்லி ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அவங்க ஹாய் ப்ரோன்னு சொன்னேன். சாப்பிட்டியான்னு கேட்டாங்க, சாப்பிட்டேன் ப்ரோன்னு சொன்னேன். நிறைய பேர் வந்து நான் ஒவ்வொரு தடவை வந்து லைவ் போடும்போது எனக்கு தெரியாத யாராவது ஒருத்தங்க தெரியலனா கூட எனக்கு அவங்க அண்ணன் தான், தெரியாதவங்க அண்ணன் தம்பி அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு தடவை நான் லைவ் போடும்போது யாரும் வரலன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒருத்தர் வரும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிற விஷயம் அட்லீஸ்ட் ஒருத்தர் அதை வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து அந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து கற்றுக்கிட்டு அதை பண்ணும்போது நான் சந்தோஷப்படுவேங்க. இப்போ நான் ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்ல விஷயத்த நீங்கள் ஒரு 4 பேர்த்துக்கிட்ட போய் சொல்லி பாருங்களேன், அந்த 4 பேர் 40 பேராக ஆவாங்க. சரிங்களா? அதனால் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் நீங்கள் வந்து டெய்லியும் கேட்டுட்டு என் சேனலுக்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இன்றைக்கி நான் சொன்ன அந்த வந்து ஆமையும் முயல் கேரக்டரும், அதில் நீங்கள் எதுவாக இருக்கீங்க? நான் வந்து ஆமையாக தான் இருக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துருக்கேன். எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டி விடாமுயற்சியாக வந்து தன்னம்பிக்கையாக தைரியமாக நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க முடியும். நீங்களும் அப்படியே இருங்க. எல்லாரும்.